ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமத் வரவரமுனியே நமஹ. திருமலை அனந்தாழ்வான் அருளி செய்த ஸ்ரீ கோதா சதுஸ்லோகியின் முதல் ஸ்லோகத்தில் நித்யாபூஷா நிகமசிரசாம் நிஸ்ஸமோத்துங்க வார்த்தா காந்தோ யஸ்யாஹ கச்சவிலுலிதைஹி காமுகோ மால்யரத்னைஹி சுக்தியா யஸ்யாஹ ஸ்ருதிசுபகயா சுப்பிரபாதா தரித்ரி சைஷா தேவி சகல ஜனனி சிஞ்சிதாம் மாமபாங்கைஹி என்று பாடுகிறார். எந்த நாச்சியாருடைய இணையற்ற உயர்ந்த திருப்பாவை என்னும் அருளிச் செயலானது வேதங்களின் தலையான பாகமான வேதாந்தத்துக்கு ஆபரணங்களாக அமைந்து அதை விளங்க வைப்பதாக ஆகிறதோ, எந்த நாச்சியாருடைய காதலனான எம்பெருமான் அவள் குழலில் சூடி களைந்த அழகிய பூமாலையின் மேல் மிகவும் ஆசையுடையவனாய் உள்ளானோ, எந்த தேவியின் வேதஸ்ருதிகள் போன்ற மங்களகரமான திருவாக்கினால் உலகம் நல்வடிவு பெற்றதாக ஆகிறதோ, அப்படிப்பட்ட லோகமாதாவான ஆண்டாள் நாச்சியார் அடியேனை தமது திருக்கண் கடாட்சமாகிற அமுதமழையாலே நனைத்தருள வேணும் என்று பிரார்த்திக்கிறார். மேலும் இது போன்ற பாசுரங்களின் விளக்கத்தை அறிந்து கொள்ள ஆழ்வார் டாட் அருளிச்செயல் எனும் யூடியூப் சேனலில் தொடர்ந்து கேட்கவும். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.